வணக்கம், இது ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதித்தமிழச்சி. நம்ம ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 15/3/2024 பங்குனி மாதத்தின் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி விரதம், அதிகாலை 4:41 வரைக்கும் பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க பச்சை கற்பூரத்துடன் ஒரு தொண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து அதனுடன் இந்த பொருளை சேர்த்து வைத்து முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் வையுங்கள். வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி தேவி வழிபாட்டிற்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிகவும் உகந்த நாளாக இருக்கு. கண்திஷ்டி தோஷங்கள் நீங்க, எதிரி தொல்லை நீங்க, பணத்தட்டுப்பாடு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம் வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சூட்சமங்கள் இருக்கு. மிக மிக எளிமையான விஷயங்களை மட்டுமே நமது சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே செய்ய வேண்டிய விஷயங்கள், நிறைய குறிப்புகள், நிறைய ஆன்மீக தகவல்கள் இன்னும் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. இப்ப பச்சை கற்பூரம் இல்லை என்னிடம் அப்படிங்கிறவங்க அதற்கு பதில் உங்க வீட்டுல வசம்பு இருந்தா எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருள்ல எது இருந்தாலும் ஓகேனா இந்த ரெண்டு பொருளுமே பணத்தை ஈர்த்து கொடுக்கும் சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுது. இந்த ரெண்டு பொருள் நீங்க என்ன எடுத்திருந்தாலும் சரி, கொஞ்சமா கல்லுப்பு எடுக்கணும். மஞ்சள் நிற துணி எடுத்து கல்லுப்பை அந்த துணியில பரப்பி அதன் மீது நீங்க பச்சை கற்பூரம் எடுத்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை வைங்க. வசம்பு எடுத்தீங்கன்னா வசம்பு வச்சு சின்ன முடிச்சா கட்டி உங்க வீட்டு நிலைவாசல்ல ஒரு கிண்ணத்துல வச்சு நிலைவாசலுடைய கார்னர்ல வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இல்ல நிலைவாசல்ல கட்டி விட முடியும் அப்படின்னாலும் கட்டி விடலாம். அன்று இரவே, அதாவது வெள்ளிக்கிழமை இரவே அந்த மூட்டையை எடுத்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் கரைஞ்சிருக்கும், அதை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, எரிச்சிடலாம். வசம்பு வச்சிருந்தீங்கன்னா வசம்பு எடுத்து பவுடர் பண்ணி சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை மட்டும் தண்ணீர்ல போட்டு கரைச்சி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தால வாராகி தேவி அருளும் குலதெய்வத்தின் அருளும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் தீரும், மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.